Swathi நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களே, உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தினை வலுவூட்ட நீங்கள் செய்ய வேண்டிய வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக சுவாதி நட்சத்திரம் ராகுவினுடைய நட்சத்திரம். ராகு அப்படிங்கிற ஒரு கோள் நிழல் கோள். இந்த நிழல் கோளானது ஒரு நல்ல ஆளுமை திறனை உங்களுக்கு கொடுக்கும். சமூகத்தில் ஒரு ஏற்றமிகு ஒரு நல்ல ஒரு மதிப்பை உருவாக்கும். இப்படிப்பட்ட இந்த சுவாதி நட்சத்திரத்திற்கு ஒரு அதி தேவர் இருக்கிறார். இந்த அதிதேவரை வணங்கும் பொழுதுதான் உங்களுடைய நட்சத்திரம் வலுப்பெறும். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு அதிதேவரும் அதிதேவதைகளும் இருக்காங்க. உங்களுடைய நட்சத்திரத்திற்கு அதிதேவர் வாயு தேவராக வருகிறார். இந்த வாயு தேவரை நீங்கள் வணங்க வேண்டும். இந்த வாயு தேவனை நீங்கள் வணங்கும் பொழுது நீங்கள் வளம் காண்பீர்கள். ஒருவேளை உங்கள் வாயு தேவர் சில ஆலயங்களில் இல்லாமல் இருக்கும். அப்போ வாயு லிங்கத்தை நீங்கள் வணங்குங்கள். இந்த வாயு லிங்கத்தை நீங்கள் வணங்கும் பொழுது ஜென்ம நட்சத்திரமானது வலுப்பெறும். இந்த ஜென்ம நட்சத்திரத்தை எப்படி வலுப்படுத்தணும்னா ஒவ்வொருவருடைய அதிதேவர்களையும் அதிதேவதைகளையும் வணங்க வேண்டும். உங்களுடைய அதிதேவரான வாயு தேவரை நீங்கள் வணங்கலாம். வாயு லிங்கத்தையும் வணங்கலாம். அதுவும் எந்த நாளன்று வணங்க வேண்டும் என்றால் மாதம் ஒரு முறை உங்களுக்கு ஜென்ம நட்சத்திரம் வரும். நீங்கள் தினசரி காலண்டர்லையும் பார்க்கலாம். அந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நாளில் நீங்கள் வழிபாட்டு முறைகளையும் பூஜை புனஸ்காரங்களையும் வாயு லிங்கத்துக்கு மேற்கொள்ளுங்கள். இதை மேற்கொள்ளும் பொழுது உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வலுவடையும். எப்படி வலுவடையும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது உங்கள் ராசிக்கு சந்திரன் பிரவேசிக்கிறார். உங்கள் ராசியில் இருக்கிற உங்கள் நட்சத்திரமான சுவாதிக்கும் அவர் வேகமாக கடந்து வர்றார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு வழிபாட்டு முறைகளையும் பூஜை புனஸ்காரங்களையும் யோக அபியாசங்களையும் தியான முறைகளையும் இதையெல்லாம் செய்யும் பொழுது உங்கள் உடம்பில் உள்ள சூட்சும தேகம் வலுவடைகிறது. முடிவெடுக்கும் திறன் நல்லாக வரும். உடல் வளம், மனவளம், பொருள் வளம் எல்லாம் நல்லாக இருக்கும். இந்த ஜென்ம நட்சத்திரம் அன்று நீங்கள் என்னென்ன பின்பற்றணும்னு நான் இப்போ சொன்னேன், என்னென்ன பின்பற்றக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். இந்த நாளன்று நீங்கள் முடிவெட்டுதல் கூடாது. இந்த நாளன்று நீங்கள் முகச்சவரம் பண்ணக்கூடாது. இந்த நாளன்று நீங்கள் எண்ணெய் ஸ்நானம் பண்ணக்கூடாது. நீண்ட தூர பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடாது. உங்களுடைய ஆன்ம சக்தி வெளியேறிவிடும். அதனால் நான் சொல்ல வரும் விஷயம் ஒன்றே ஒன்று தான். உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமான சுவாதிக்கு அதிதேவரான வாயு லிங்கத்தை வணங்குங்கள். ஜென்ம நட்சத்திர நாளன்று வணங்கி வளம் பெறுங்கள். நன்றி.